மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு சூப்பரான நாய்க்குட்டி வந்து வாங்கியிருக்கோம் மக்களே. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக வளர்த்த ஒரு மூணு நாலு நாய் வந்துட்டு இறந்து போயிடுச்சுங்க. அது எதனால் இறந்துச்சு எல்லாங்கிறத நம்ம விளாக் சேனலில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பிப்பாறையில் ஒரு சூப்பரான ஆண்குட்டி வாங்கியிருக்கோம். நம்மள்ட்ட ரோசி இருக்குதுல்ல, அதுக்கு ஒரு ஜோடி நாய் தான் இப்போ வாங்கியிருக்கோம். பாருங்க, வாவ், இதாங்க நம்மளோட நாய்க்குட்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சிப்பிப்பாறையில் ஆண்குட்டி. இவனை தான் மக்களை வாங்கியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. பயங்கர சேட்டை. இப்போ இது வாங்கி வந்துட்டு ஒரு ஒரு வாரம் இருக்கும். நான் ஒரு வாரம் வந்துட்டு வீட்டில் வச்சு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து வளர்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாயெல்லாம் வந்துட்டு சும்மா இருக்கும், இது சும்மாவே இருக்கிறது இல்லை. ஏதாச்சும் ஒன்று துரு துருன்னு நோண்டிக்கிட்டு கடிச்சிக்கிட்டு நம்மளை வந்து தூங்கவும் கூடாது. நைட்டுலாம் கதவு போட்டு டம்பு டம்னு அடிக்கிறது, பயங்கர சுட்டி. பெரிய ஆளாகி எப்படி வருவேன்னு தெரியல. இப்போவே வந்து ரோசி கூட சண்டைக்கெலாம் போகிறேன். அந்த வீடியோலாம் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஒரு நாய்க்குட்டி யார்கிட்ட நம்ம வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சிவா லைனேஜ்னு சொல்லுவாங்க. இந்த சிப்பி தமிழன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கும். அவங்கள கான்டாக்ட் பண்ணி திருச்செந்தூர் சிவாங்கிற அண்ணன்ட்டு தான் இந்த பப்பி நம்ம வாங்கினோம். அவங்களோட லைனேஜ் இது. நல்லா டாப் குவாலிட்டி, காதெல்லாம் நல்லா மடிக்காது. இது வளர வளர பார்த்தா சூப்பராக தெரியும். இதோட ஃபாதர் அண்ட் மதர்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் மக்களே, இதுதான் நம்மளோட நாய்க்குட்டி. வாடி ரோசி, இங்கே வா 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 வா. இவ இருக்காளே, இவ வந்து நம்ம ரோசி. இவ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு வயசு கிட்ட ஆயிடுச்சு. ஒரு வயசு ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இதுக்கு ஒன்னே கால் வயசு ஆக போகுது. இருபத்தேழு இன்ச்சு இருக்காவ. இவ இன்னும் வயசுக்கு வரல மக்களே. வந்தோடனே தான் பருவம் அடைஞ்சோடனே ரெண்டாவது இதுக்கு தான் வந்துட்டு ஹீட்டுக்கு தான் நம்ம மேட் பண்ணி இதுலேருந்து குட்டி எடுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்குன்ட்டு ஒரு ஆணு குட்டியை நிப்பாட்டிட்டு மற்றதெல்லாம் சேல்ஸ் தான். இவன் எதுக்காக இப்போ நான் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்துட்டு நாய்க்குட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளோட வீடியோலாம் நம்ம கூட ட்ரைனிங் பண்ணி கூப்பிட்டு போனோம்னா சூப்பராக இருக்கும். இவ வந்துட்டு நிறையா நாய் வளர்த்தனால இதுக்கு அவ்வளோவா ட்ரைனிங் கொடுக்கல. நான் ரூருவை தான் நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தேன். ரூரு பார்த்தீங்கன்னா டிசீஸ் வந்து இறந்து போயிடுச்சு. அதோட வீடியோ வந்துட்டு நான் விளாக் சேனலில் எப்படி அது இறந்துச்சு என்னங்கிற டீட்டெயிலாம் வந்துட்டு விளாக் சேனல் இருக்கும், அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதில் நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாயை வந்துட்டு நம்ம இனிமேல் ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறது எல்லாமே அது விளாக் சேனலில் வரும். இந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அந்த சேனலில், அதில் ஒவ்வொரு வீடியோ வரும். இவனை வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்து நம்மளோட இனி இந்த வருஷத்துலேருந்து நம்ம வந்து வீடியோ கொஞ்சம் நல்லா கண்டினியூவாக போடுவோம். ஹெல்த் ப்ராப்ளம்னால தான் வீடியோ ஒழுங்காக போட முடியல மக்களே. இனி நம்ம வந்து ஃபிஷிங் வீடியோ எல்லா வீடியோலும் வந்துட்டு இவனை கூட்டிகிட்டு போயிட்டு இவனே மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுத்து நல்லா ட்ரைனிங் கொடுத்து வளர்ப்பான். இப்போ பயங்கரமாக நடுங்கிற மாதிரி ஆக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன். பல் பயங்கரமான கிரிமினல். இப்போ நான் கீழே விடுறேன் பாருங்கள், என்னென்ன சேட்டை பண்ணுவான்னு பாருங்கள். ஹலோ ரோசி, இப்போ பாருங்க மக்களே, கோவத்தை பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்க எவ்வளோ கோவம் வருதுன்னு பார்த்தீங்களா? பயங்கரமாக வருதுங்க கோவம். இது இப்போ இது எத்தனை நாள் குட்டின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாற்பது நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து நம்ம இதுக்கு வேக்சின் போட்டுறணும். நம்ம வாங்கையிலே பார்த்தீங்கன்னா பப்பி டிபி போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட் வேக்சின் வந்து நாற்பது நாள் போட்டுறணும். இங்கே பாருங்க கோவத்தை பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரோசி எதுவுமே பண்ணல, லைட்டாக வாய வாய வச்சுட்டு போகுது. அங்கே பாருங்க. ஹே ரோசி, ஹேய் ரோசி நில்றி, இங்கே வா வா வாடா வாடா. இவனுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரேம்போன்னு பேர் வச்சுருக்கேன். இந்த பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ரேம்போனா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஹாலிவுட் படத்தில் ரேம்போன்னு ஒரு கேரக்டர் வரும், பயங்கரமாக இருக்கும் அந்த படம். Rambo one two three four ஃபைவ்னு வரைக்கும் ஒரு அஞ்சு பார்ட் இருக்குது. அந்த படம் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே சிடி வாங்கி போட்டு பார்ப்போம். அதில் அந்த ரேம்போங்கிறவர் வந்துட்டு பண்ணுற அந்த சாகசம் எல்லாமே பார்க்க செம்மையாக இருக்கும். அதனால தான் இவனுக்கு ரேம்போ அந்த வீரத்துக்கும் பேருக்கும் தான் அந்த பேர் வச்சுருக்கேன். இவனுக்கு கரெக்டாக சூட் ஆகுதான்னு பாருங்கள் ரேம்போங்கிற பேர். ஏ ரேம்போ, ரேம்போ பயங்கர சுட்டிங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அந்த நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும். காதும் நல்லா சூப்பர் காது, மூஞ்சி வந்து நல்லா கருமூஞ்சில் இருக்குது. கலர் மாறுதா என்னன்னு தெரில, மாறும் போது தான் தெரியும். ஏய் பேசாம ரோஸ், சத்த நேரம் சத்த நேரம் சும்மா இருக்கியா இல்லையா? நம்ம குரூப்லேயே வந்துட்டு பயங்கரமான விளையாட்டுக்காரினா அவள் ரோசி தான். அவளோட இவன் டாப்பில் வந்துடுவான் போல இருக்கு. இங்கே பாருங்கள், வீட்டில் பயங்கர சேட்டைங்க, நம்மளை தூங்க விட்றதே இல்லை. வந்து போரியை பிடிச்சி கடிச்சு இழுக்கிறது, இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிடுவேன். பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. நெக்ஸ்ட்டு இன்னொரு குட்டியை வந்துட்டு நம்ம ஒரு முப்பது நாள் முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அது நிற்கிது. இன்னும் நான் அது வாங்கலை. அந்த குட்டி வாங்கினோடனே நான் அதை ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா பெண் குட்டி, இது வந்து ஆண் குட்டி. இதுக்கு ஜோடியாக அது வாங்கியிருக்கோம். ஒரே லைனேஜில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வேறு வேறு லைனேஜ்லேருந்து நம்ம வாங்கியிருக்கோம் மக்களே. பாவம் ஒன்றுக்கு வந்துருச்சு போல இருக்குது. இப்போ வந்து ஒரு இருபத்தேழு இன்ச்சு இப்போ ஒத்த குறுக்கு தான். இது வந்து ரெட்டை குறுக்குங்க. இந்த சிப்பிப்பாறை வந்துட்டு ரெட்டை குறுக்கு. உங்களுக்கு வந்து நாய் வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நன்றி உள்ள ஜீவன்னா அது நாய் மட்டும்தான். நம்ம அடித்தாலும் உதைச்சாலும் நம்ம பின்னாடியே வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வரும். அதனால் நாய்ங்கிறது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக நாய் வளர்த்தீங்கன்னா நம்ம நாட்டு நாய்களை வளங்க. ஏன்னா அந்த ஃபாரின் ப்ரீடெல்லாம் வாங்கி அதுக்கு ரொம்ப செலவு பண்ணணும். இதுக்கெல்லாம் அப்படி இல்லை, சும்மா நம்ம வைக்கிற சாப்பாடே சாப்பிட்டுட்டு நம்ம கூட தெரியும். நல்லா நல்லா ரன்னிங் செம்ம வேகம், நல்லா ஜம்பிங்கும் பயங்கரமாக இருக்குது. கண்ணிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் ஒரு ஆண்குட்டி வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. நல்லா ரெட்டை குறுக்கில் ஒரு நாய்க்குட்டி ஆண்குட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் சிப்பிப்பாறையில் வாங்கிட்டோம். கண்ணியில் அடுத்து கிடைக்கும் போது வீடியோ போடுறேன். இப்போ நம்ம சிப்பிப்பாறையில் ஒரு ஆண்குட்டி இருக்குது, அப்புறம் கண்ணியில் ஒரு பெண் நாய் இது நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து சிப்பிப்பாறையில் வந்துட்டு ஒரு பெண் குட்டி வந்து நம்ம சொல்லி வச்சுருக்கோம். அது வந்தோடனே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ நம்மளோட இந்த இருங்க ரேம்போட்ட போவோம். எவ்வளோ ரேம்போ படுத்து கிடக்குறேன் வா. இப்போ இந்த ரேம்போ இருக்குல்ல, இந்த ரேம்போவுக்கு ட்ரைனிங் கொடுக்குற வீடியோ, அப்புறம் இது எப்படி எப்படிலாம் வளர்க்குறோம், என்னென்ன சாப்பாடு போடுறோம், எல்லா வீடியோ வந்து நம்மளோட விளாக் சேனலில் வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா டாக்கை பற்றின வீடியோ எல்லாமே வருங்க. ஐயோ வெயில் பயங்கரமாக அடிக்குதே. இவனுக்கு என்னென்னா நம்ம ஃபிஷிங் நல்லா மீன் பிடிக்க தானே போகிறான், அங்கே அவனை ட்ரைனிங் கொடுத்து இவன் வாயால் மீனை கவ்வி கொண்டாந்து கொடுக்குற மாதிரி இது பண்ணணும். மெயினாக வந்துட்டு நாய்க்குட்டி வாங்கணும்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நாய்க்குட்டியோட அந்த ஒரிஜினல் குவாலிட்டிக்கு உள்ள வித்தியாசம். பார்த்தீங்களா? இங்கே இருங்க. சில நாய்க்குட்டிலாம் தூக்குன்னு வச்சிங்களே அப்படியே புள்ள மாதிரி இருக்கும். இவன் அப்படியே இல்லை. இப்போ ரோசியை நான் வாங்கும் போது ரோசியெல்லாம் வந்துட்டு கப்பு சுப்புன்னு அப்படியே குழந்த மாதிரி கிடந்துச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி துரு துருன்னு இருந்துச்சுன்னா அது நல்லா சுட்டியாக வரும், சேட்டை ஆடும். நம்ம ரூரும் அதே மாதிரி தான் குட்டியில் வந்துட்டு அவ்வளோ சேட்டை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பண்ணுறதை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு குட்டி வந்து நம்ம இப்படி எடுத்து கையில் வச்சதில் நல்லா முண்டி கையை கையை போட்டு கடிச்சுதுன்னா அது பயங்கர துரு துருன்னு வரும். இவனுக்கு மட்டும் இந்த கழுத்துக்கிட்ட கையை வச்சிடக்கூடாது மக்களே. வச்சுட்டோம்னா பயங்கரமாக வந்து இங்கே பாருங்க, கழுத்துக்கிட்ட கையை வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏய் சேட்டை ஓவர், பயங்கர சுட்டி. இங்கே வேற ஐயோ ஐயோ கேமரா கடிச்சு வச்சுட்டா மக்களே. ஏய் ஏய் ரேம்போ, ஏய் ரேம்போ, இங்கே வாடா, ஏய் இங்கே வா ரேம்போ. ஏய் டேய் ஏய் நில்றா, இங்கே வாருங்க மக்களே, ஓட விட்றாங்க. ஏய் இங்கே வா வா, சத்த கோஆப்ரேட் பண்ணுங்க ரேம்போ. அதே மாதிரி இப்போ நம்ம நாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சி எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்க மக்களே. இங்கே பாருங்க எப்படி இருக்குது ஷார்ப்பாக. அந்த மூ மூஞ்சி வந்து நல்லா ஊசியான மூஞ்சி, நல்லா பொடி தலை. இங்கே பாருங்க நல்லா ஷார்ப்பாக இருக்கும் மூஞ்சி. இப்போவே நாற்பது நாள் தான் ஆகுது குட்டி. ஐயோ இங்கே பாருங்க, என்ன இவனை கையிலே வச்சிருக்க முடியல. சத்த நேரம் இருடா, ஐயா கடிக்காதடா, நான் சொல்கிறேன் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, அவன் சு சத்த நேரம் இருக்காதான்னு மட்டும் பாருங்க. என்ன மூக்குக்குள்ள என்ன போயிடுச்சு? ஆ என்னடா நேரம் சும்மா இருறா. இங்கே வா ரோஸ், இங்கே வா ரோஸ், இங்கே வா. விளாட்டுக்கு ஓட பார்க்குது மக்களே. இதோட தகப்பன் பார்த்தீங்கன்னா பல நாய் கூட சண்டையை போட்டு பயங்கரமாக கடிச்சு வச்சிருக்கான். இவன் எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி தான் வருவான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஜல்லிக்கட்டு காளை மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இருறா சத்த நேரம். ஏய் மண்டையில கொட்டி போடும்டா. ஏய் அட இருறா, அட சத்த நேரம் இருறா. சரி போ, ரோசி கூட சண்டை போடு போ. ஏய் ரோசி நில்று. ஏய் ரோசி இங்கே வாடி. அடி ரோ ரோசி இங்கே வாடி. ரோசியை பிடிச்சோம்னா சரியாக வந்துடும். ரோசி இருடி சத்த நேரம். ரெண்டும் வீட்டில் வந்துட்டு பயங்கர சேட்டை மக்களே. ரெண்டு இது இது வந்து விளாட்டுக்காரி, யார்ட்டையும் அவ்வளோ சண்டைக்கு போக மாட்டா. பயங்கரமாக துள்ளி குதிச்சு விளாண்டுக்கிட்டே ஏதாச்சும் போட்டு பிக்கிறது, வீட்டில் உள்ள எல்லாத்தையும் நாசம் பண்ணி வச்சிடணும். ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி கிழிச்சு வச்சிடும். அதுவும் இதே இதோட பயங்கர மோசமாக வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துலலாம் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இங்கே வாரு ஒடியாடுறது. இங்கே வாடா, இங்கே வா ராம்போ, இங்கே ஒடியா, இங்கே ஒடியா.
மக்களே, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறதாங்க இந்த குட்டியோட ஃபாதர். மதர் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஓடிடுச்சு, அவுத்து விட்டாங்க போல இருக்கு. அங்கிட்ட வெளி சைடு எங்கிட்ட போயிருச்சு. அதனால் நம்ம போன நேரத்தில் அதை பார்க்க முடியல. ஃபாதர் வந்து ஒரு முப்பது இன்ச்சு இருக்குங்க. நல்லா ஒரு கரமூஞ்சி லைனு, கரம்பு கரமூஞ்சி, பார்க்குறது எவ்வளோ ஜெய்ஜாண்டிக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா. செம்ம ஆக்ரோஷமான நாய் இது. பயங்கரமாக நாயை வந்து கடிச்சு வச்சுருக்கான், தெருநாயெல்லாம் பிடிச்சி அந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ இதோட குட்டி தான் நம்ம எடுத்து வளர்க்குறோம். இதிலே வந்துட்டு இன்னொரு நாய் சென்னையாக நிற்கிது. அது இன்னும் கொஞ்ச நாளில் குட்டி போட்டுரும். அதோட குட்டி வேணும்னா வீடியோ போடும்போது நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதே லைனேஜ் தான் அதுவும். இதுதான் வந்து அந்த திருச்செந்தூர் சிவா அண்ணன் அவங்களோட லைனேஜ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆண் நாய் செம்மையாக இருக்கா பார்க்குறதுக்கு.
நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோலலாம் வந்துட்டு இவனை பார்க்கலாம். இவனை நம்ம அதிகமாக ட்ரைனிங் கொடுத்து நம்ம கூடயே தான் வச்சு நல்லா பழக்கி, அப்படி இருங்கடா சத்த நேரம் கூட்டிகிட்டு வரலாங்கிற ஒரு பிளான் மக்களே. இப்போ அந்த நாய்க்குட்டி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த ரேம்போங்கிற பேர் வந்து இதுக்கு சூட் ஆகுதான்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா தான் இருக்கும். அதை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கேன், ஓரளவுக்கு உடியாருது. இனி வந்து நியூ இயர் வந்துருச்சு. இந்த வருஷத்துலேருந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு அதிகமான வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். இன்னும் ஃபிஷிங் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. அதனால் நம்ம சைடு வந்துட்டு மீன் இனங்கள்லாம் வந்துட்டு கம்மாயில் அதெல்லாம் தண்ணி இல்லாதனால பெருசாக மீன் பிடிக்க முடியலை. அதனால் லாங்கில் தான் போயிட்டு மீன் பிடிக்க போகிற மாதிரி இருக்குது. அங்கே போனோம்னா வந்துட்டு லோக்கலில் யாரும் தெரிஞ்சவங்க இருந்து போனோம்னா பிரச்சனை இல்லை. தெரியாதவங்க ஊரில் நம்ம போய் பிடிக்கும் போது சில பல பிரச்சனைகள்லாம் வரும்ல, அதெல்லாம் சமாளித்து தான் நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தூண்டில் கூட வாங்கி வச்சுருக்கோம். அதில் நீங்கள் எப்போ விரால் மீன் பிடிச்சி போடுவீங்க நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னீங்க. அந்த தூண்டிலை நான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல ட்ரை பண்ணேன். அங்கே மீன் இருக்குது. அது வந்து மலையடி பள்ளங்கிறனால அது என்ன போட்டாலும் அந்த மீன் மாட்டாதுங்க. நம்ம வந்துட்டு அந்த தூண்டிலை வச்சு கண்டிப்பாக மீன் பிடிச்சி வீடியோ போடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இன்னும் வெளியில் லாங்கில் போக ஆரம்பிக்கலை. போக ஆரம்பிச்சிட்டேன்னா அடுத்தடுத்து வீடியோ போட ஆரம்பிச்சிடுவேன். இந்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் நல்லா வீடியோ போட்டு நல்லா சிறப்பாக பண்ணிடுவோம். அதுக்காக தான் நாய்க்குட்டி வாங்கினது. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட ரேட்டு எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் ரேட்டு கேட்குறீங்க நிறைய பேர். நாய்க்குட்டியோட ரேட்டு என்ன அப்படிங்கிறது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து வந்து ரேட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு மினிமம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் போகும். ஏன்னா அந்த கரம்ப கருமுஞ்சி அந்த லைனேஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மவுசு கூட, அதோட அது ரேட்டு அதிகமாக விற்பாங்க. இது வந்துட்டு பிள்ளை கருமுஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலரு பொறுத்த வரைக்கும் ஒரு லைனேஜ் அதோட ஃபாதர் மதரை பொறுத்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ரேட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன்னா நான் இதோட ரேட்டை சொன்னேன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரேட்லேயே வந்து எல்லா குட்டியும் இருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. அதனால் ஒவ்வொரு நாய்க்குட்டியோட குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு. ஆமாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உள்ள ஃபாதர் மதர் எப்படி இருக்கோ அதை குட்டியோட ரேட்டை அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த குட்டியோட குவாலிட்டி வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், இப்போ இந்த குட்டி எப்படி துரு துருன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா டாப் லைனேஜ். ஆமாம், நம்ம தெரிஞ்ச நண்பர் மூலமாக நமக்கு ஒரு ரேட்டில் கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் வாங்க போயில அது வேறு ரேட்டாக இருக்கும். அதனால் நான் ரேட்டு வந்துட்டு நான் சொல்கிறது வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பாஞ்சாயிரம் இந்த ரேட்டு, இதுக்குள்ளே ஒரு ரேட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அந்த குவாலிட்டியை பொறுத்து அந்த ரேட்டு இருக்கும். ஆமாம், உங்களுக்கு குட்டி வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே வாங்கணும்னு நினைக்காதீங்க. நல்ல லைனேஜ் நல்ல குட்டி வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் அந்த அண்ணன்ட்ட கிட்டத்தட்ட பேசி ஒரு ஆறு மாதம் சென்று தான் அந்த குட்டியை நான் வாங்கியிருக்கேன். ஆறு மாதமாக உங்கள்கிட்ட கான்டாக்ட்லேருந்து ஒவ்வொரு லைனேஜ் டாப் லைனேஜ் வரையில எனக்கு அனுப்புவாங்க. அதில் எனக்கு பிடிச்ச குட்டியை தான் நான் செலக்ட் பண்ணி வாங்குவேன். அந்த மாதிரி ஒரு குட்டி தான் இது. ஆமாம், அது மாதிரி குட்டி வாங்கணும்னா அவசரப்பட்டு உடனே வேணும்னுலாம் வாங்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா நல்ல குட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் மக்களே இந்த ஒரு வீடியோ. இப்போ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வந்துட்டு அந்த விளாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் வந்துட்டு நம்மளோட குட்டியோட வீடியோ எல்லாமே அதில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். டாடா பை.